பார்வை சொல்லும் காதல் பாதை மாறி போனால் அழகு பெண்ணின் வார்த்தை அப்போது என்னாகுமோ? திருவருள் தர வருவாய் அழகனே முருகனே, திருமகள் உரை திருமால் மருகனே குழகனே. இப்போ ஆடும் பரியேறி க ச ச நீ ச ச க ச நீ ச. இப்போது இந்த ராகங்களில் இந்த பெய்தோவனோட இந்த first portion of that music
ஆமாம்.
என்னெல்லாம் வந்திருக்கோ அதை வச்சு தான் இந்த music பண்ணியிருக்கு. டெத்துடைய இம்பேக்ட், ஃபுல் இம்பேக்ட் நான் ஃபீல் பண்ணேன். அந்த க்ஷண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க ஜனங்கன்றது வந்து எனக்கு தெரியாது. திருமகள் உரை திருமால் மருகனே குழகனே.
இந்த ராகத்தினுடைய ஆரோகண அவரோகணம் எப்படி போகுது?
சொல்ல மாட்டேன், இன்னும் ஒரு கழிச்சு சொல்கிறேன். நான் ஒரு அன்னபல்லவி வரலும் கேட்கலாம்.
சரி. ம் ம்
அருமறை உரை கருவே ஆறுமுக சிவ குருவே, அருமறை உரை கருவே ஆறுமுக சிவ குருவே, அருந்தமிழமிழ்தினில் மகிழ்ந்திரு திருவே, அருந்தமிழமிழ்தினில் மகிழ்ந்திரு திருவே, தருணம் இதுவே திருவருள் தர வருவாய் அழகனே முருகனே. ஆடும் பரியேறி தெய்வானை வள்ளியுடன் கூடி நாடும் நம் நெஞ்சம் கோவில் கொள்ளும் வேளே பெருமாளே, இனி ஒரு பொழுதிலும் நான் உன் இரு பதம் மறவேன், மரகத உமையவள் அருள் சுரர் பதியே இது ததியே, திருவருள் தர வருவாய் அழகனே முருகனே.
ஃபண்டாஸ்டிக்.
இது வந்து கர்நாடக சுத்தமாக தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு ஓரளவுக்கு தான்.
இல்லை, இது கர்நாடக கிளாசிக்கல் music மாதிரியான ஒரு பாவனை இருக்குது இல்லையா?
யா,
ஓகே, அது அந்த ஒரே ஒரு பாவனை மாத்திரம்தான் எனக்கு தேவை இருக்குது. நான் இப்போ வாசிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, பெய்தோவனோட ஃபெரலைஸ்.
100%. ம்
திருவருள் தர வருவாய் அழகனே முருகனே, திருமகள் உரை திருமால் மருகனே குழகனே. இப்போ ஆடும் பரியேறி க ச ச நீ ச ச க ச நீ ச. இப்போ இந்த ராகங்களில் இந்த பெய்தோவனோட இந்த first portion of that music
ஆமாம்.
என்னெல்லாம் வந்திருக்கோ அதை வச்சு தான் இந்த music பண்ணியிருக்கு, எதுலேருந்து விடுபடவே இல்லை. So that is the idea.
oh,
So இதுக்கு வந்து நான் பேர் வச்சிருக்கிறது வந்து பெய்தோவன பிரியா அப்படின்னு சொல்லி. So this is what I want tell. சினிமாவில் நான் வந்து ஒரு வேளை இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
பெத்தோவானின் பிரியா,
பீத்தோவன பிரியா,
பீத்தோ வனப்பிரியா.
ஆமாம் Vanapriya. So that is the name I have given. I think இது வந்து நிச்சயமாக வந்து it's an eye opener. சங்கீதத்துக்கு எந்த விதமான பவுண்ட்ரி, லாங்குவேஜ், நாடு எதுவுமே கிடையாது அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு ப்ரூஃபாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
Yes
So
Ramesh sir, piano base பண்ணி லாட் ஆஃப் சாங்ஸ், அதாவது நிறைய music டைரக்டர்ஸ் அற்புதமான பாடல்களை தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாட்டு ஏதாவது நீங்கள் பியானோ?
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே, இனி எல்லாம் சுகமே. வாழ்வென்பதோ கீதம், மலர்கின்றதோ நாதம், வாழ்வொன்றிலும் ஆனந்தம், நீ கண்டதோ துன்பம், இனி வாழ்வெல்லாம் இன்பம், சுகராகமே ஆரம்பம். வேதனை தீரலாம், விழும் பனி விலகலாம், வெண்மேகமே நின்று நினையலாம் இன்பம் பிறரலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம். இனி எல்லாம் சுகமே, இனி எல்லாம் சுகமே, இனி எல்லாம் சுகமே.
ஃபேண்டாஸ்டிக். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத மனதோடு மனோவில் ஷேர் பண்ணக்கூடிய ஏதாவது மேட்டர் இருந்தால், அது வெற்றியாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம், what ever, share பண்ணுவீங்கன்னு ஆசைப்படுறோம். அப்படி ஒரு சம்பவம்
நிறைய இருக்குது ஆனால் நான் வந்து இன்றைக்கி இங்கே உட்கார்றதுக்கு காரணம் வந்து என்னுடைய அந்த நண்பன், இன்னைக்கு நாராயணன் என்ற அந்த நண்பன் ஒருத்தன் தான்.
சார். ஓகே,
அவன் இறந்தபோது தான் வந்து it was a great loss to me. டெத்துடைய impact, full impact நான் ஃபீல் பண்ணேன். அந்த க்ஷண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க ஜனங்கன்றது வந்து எனக்கு தெரியாது.
என்ன நடந்தது sir?
He met with an accident
ஐயோ பாவம்.
and next day he passed away. He was in coma. நான் அந்த இரவு முழுதும் ஜிஹெச்சில் இருந்தேன் நான்.
ம்
நெக்ஸ்ட் டே இன்றைக்கி வந்தப்புறம் he passed away.
Sir,
And for one week வரலும் நான் வந்து ஒரு வாரம் இல்லை, அது என்னுடைய இசை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிடலான்ற மாதிரி நான் இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை இசைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் வந்து I go for chart அக்கௌண்டன்சின்ற மாதிரி இருந்தேன். அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து but something told me that I have to carry forward his dreams, that I have to live for him also.
வா.
We need to go beyond death. Death is only an hiccup. So அந்த ஏதோ உள்ள அந்த பாவம் எனக்கு மனசில் இருந்திருக்கு. அதனால் நான் வந்து ஐ பர்சூட் my dream. கனவுகள் சொல்லும்போது அந்த கனவை நான் வந்து தேடி தேடி தான் இன்னும் அலைஞ்சின்னு இருக்கேன். அவனுக்காகவும் எனக்காகவும் அவனுடைய வார்த்தைகளுக்காகவும் என்று வெற்றி பெறும்னு சொல்கிறத வந்து இன்று வெற்றி பெறும் என் இந்த முற்றுகைகள் நான் ஒரு நாளைக்கு பாடணும்னு ஆசைப்பட்றேன்.
அதாவது வாழ்க்கையில் யாருக்கு இல்லை சார், ஒவ்வொரு மனிதன் பின்னாடி ஹிஸ்டரி இல்லாத மனிதனே இல்லை.
ம்,
அது இருந்தால் தான் உங்களுடைய ட்ராவலில் அந்த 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 பள்ளங்கள் போகும்போது தான் மேலுடைய அருமை தெரியும்.
நிச்சயமா
உங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு.
நிச்சயமா.
ரமேஷ் சார், என்ன இருந்தாலும் என்னை வந்து அது ஹாண்ட் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த சரணத்தில் அந்த நோட் டச் பண்ண அந்த பல்லவிக்கும் அந்த சரணத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் காட்டிட்டீங்க அந்த டெம்போவில்.
ம். சரி
அந்த சரணம் பாடிட்டு அந்த லாஸ்ட் பல்லவி நீங்கள் பாடி எல்லாமே வெயிட்டிங் அந்த லைனுக்காக.
சரி. உலகெங்கிலும் சுகம் உள்ளது, அதை வாங்கிட பணம் உள்ளது, மனசு மயங்குது எதுக்காக?